சினிமாவை பொறுத்தவரை எத்தனையோ நடிகர்களுக்கு இடையே போட்டி அதிகமாக நிலவி கொண்டு வருகிறது. அந்த போட்டிக்கு நடுவில் ஒவ்வொருவருக்கும் அவருடைய திறமையை காட்டி மேலோங்கி வருகிறார்கள். அந்த வகையில் சில நடிகர்கள் நடித்த படங்கள் மூலம் புகழின் உச்சிக்கு சென்ற பின் சினிமாவை விட்டு தலைமறைவாகி விட்டார்கள். அப்படிப்பட்ட சில நடிகர்களை பற்றி இப்போது இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக மோகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் முன்னணி நடிகர்களில் ஒருவராக இவருக்கான இடத்தை சினிமாவில் நச்சென்று தக்க வைத்துக் கொண்டவர். முக்கியமாக இவர் நடிக்கும் படங்கள் அனைத்துமே ஹிட் ஆயிருக்கிறது. இவருடைய கால் சீட்டுக்கான இயக்குனர் முதல் தயாரிப்பாளர்கள் வரை தவமாக காத்து கொண்டிருந்த காலம் இருந்தது. அதிலும் இவர் மைக் பிடித்து பாட ஆரம்பித்த பாடல்கள் அனைத்தும் மக்கள் மனதில் ஒரு இதமான ராகத்தை கொடுத்திருக்கிறது. தன்னுடைய யதார்த்தமான நடிப்பையும் காதல் படங்களையும் நடிப்பதில் மிக கெட்டிக்காரர். இப்படி கொடிகட்டி பறந்தவர் திடீரென்று சில சர்ச்சைகளால் காணாமல் போய்விட்டார். இரண்டாவதாக ஜீவன். இவர் நடித்த படங்கள் கொஞ்சமாகவே இருந்தாலும் அந்த படங்களின் மூலம் மக்களின் கவனத்தை அதிகமாக ஈர்த்தவர். முக்கியமாக இவருடைய வித்தியாசமான நடிப்பும் தேர்ந்தெடுக்கும் கதாபாத்திரமும் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியது. அப்படிப்பட்டவர் தொடர்ந்து சினிமாவில் தாக்கு பிடிக்காமல் நடிப்பதை விட்டு ஒரேடியாக போய்விட்டார். மூன்றாவதாக பிரசாந்த். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் நடித்து வந்த நடிகர்கள் அனைவரையும் ஓவர்டேக் செய்து முதல் இடத்தில் ஹீரோவாக வலம் வந்தார். அதிலும் இலசுகளின் மனதை கொள்ளையடிக்கும் விதமாக இவருடைய சிரிப்பு மற்றும் நடிப்பு அனைவரையும் கவர்ந்தது. இவர்தான் தமிழ் சினிமாவிற்கு வருங்கால டாப் ஸ்டார் என்று பட்டத்தை ரசிகர்கள் கொடுத்தனர். ஆனால் அதை தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள முடியாமல் இவருடைய ஹீரோ இமேஜை டேமேஜ் செய்துவிட்டார். நாலாவதாக அங்காடி தெரு மகேஷ். இவர் நடித்த முதல் படமான அங்காடி தெரு படத்தின் மூலம் இவருக்கு என்று சினிமா துறையில் ஒரு பெயரை தக்க வைத்துக் கொண்டார். இவருடைய நடிப்பு முகபாவனை கிராமத்து பையனாகவே அனைவரும் பார்க்கக்கூடிய அளவிற்கு இருந்தது. ஆனால் இந்த படத்தின் மூலம் கிடைத்த புகழை வைத்து மேன்மேலும் வளராமல் இருக்கும் இடம் தெரியாமல் போய்விட்டார் மகேஷ். ஐந்தாவதாக அப்பாஸ். இவர் நடித்த முதல் படமான காதல் தேசம் படத்தின் மூலம் சாக்லேட் பாயாக அனைவரையும் வசியம் செய்தார். இதனை அடுத்து விஐபி, பூச்சூடவா, பூவேலி போன்ற படங்களில் மூலம் வெற்றியை பார்த்தவர். அத்துடன் இந்த படங்களின் மூலம் பெரும் புகழையும் சம்பாதித்தார். ஆனால் அதன் பின் கொஞ்ச காலங்களிலே சினிமாவை விட்டு தலைமறைவாகி போய்விட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.